அனைவருக்கும் சிவமாம் தன்மை பெறுவதாக. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வீலிநாயக்கன்பட்டி என்ற ஊரில் தவயோகி ஞானதேவபாரதி சுவாமிகள் என்ற நாமதேயத்தோடு பல ஆண்டுகள் தனித்திருந்து விழித்திருந்து தவம் செய்து ஆன்ம சக்தியோடு வாழ்ந்த நாம் இப்பொழுது இந்த சமூகத்திற்காக அல்லது நமது சமயத்திற்காக நாம் ஒருங்கிணைந்து இந்த ஒரு ஆலயங்களில் இருக்கின்ற அவலங்களை போக்குவதற்கு நாம் போற்றுதலுக்குரிய பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்களுடைய துணையோடு இந்த அறப்பணியை மேற்கொள்வதற்கு தஞ்சை வருகிறோம். வருகிற ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தஞ்சாவூரில் குருதயாள் சர்மா திருமண மகாலில் சிவனடியார்கள் முருக பக்தர்கள் திருக்கூட்டத்தை போற்றுதலுக்குரிய சிவத்திரு சிவமாம் தன்மை பெற்ற பொன் மாணிக்கவேல் ஐயா தலைமையில் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அது சமயம் இந்தியாவில் பல்வேறு மாநிலத்திலிருந்தும் வருகை புரிய உள்ளார்கள். இந்த திருக்கூட்டத்தில் நாமும் கலந்து கொள்கிறோம். நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். காரணம், ஒரு காலத்தில் காசியை மீட்டெடுக்க தமிழகத்திலிருந்து சென்ற ஒரு தவசீலர் அந்த காசியை இஸ்லாமிய மன்னரிடமிருந்து பெற்று கொடுத்த குமர குருபரர் வாழ்ந்த மண்ணில் இருந்துதான் அந்த காசியை மீட்டெடுத்தோம். அதுபோல தமிழகத்தில் நடைபெறுகின்ற அறநிலையத்துறையினுடைய அவலங்களும் பக்தர்கள் படுகின்ற இன்னல்களும் போக்குவதற்கும் நமது தர்மத்திலே நமது சமயத்திலே இருக்கின்ற நல் உபதேசங்களை மக்களிடம் எடுத்து சென்று அந்த ஆலயங்களை மீட்க வேண்டும். ஆலயங்களிலே எவ்வளவு அவலங்கள் இருக்கின்றது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தனி மரம் தோப்பாகாது. அதுபோல நாம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றிணைந்து நடத்தினால் மட்டும்தான் தமிழக அறநிலையங்களை நாம் காப்பாற்ற முடியும். அனை எனவே அனைவரும் வருக, நல்ல ஆதரவு தருக. நாம் எல்லோரும் தஞ்சாவூரில் ஒருங்கிணைவோம். நல்லாசிகள்.
குறிப்பு: தஞ்சாவூரில் இந்த பிரம்மாண்டமான இந்த விழா ஏற்பாடுகளை டாக்டர் சக்தி பாபு என்பவர் மிக நேர்த்தியுடன் இதை வடிவமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது அரசியல் அல்லாத ஆன்மீக கூட்டமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது.